தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேனி மாவட்டம் வருசநாடு அருகே எட்டு வயது சிறுமி கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கூலி தொழிலாளர்களின் மகளான சிறுமி ஐந்தாம் வகுப்பு படித்து வருபவர். விடுமுறை தினத்தை முன்னிட்டு தன் தாத்தாவின் வீட்டிற்கு சென்றார். அப்போது அதே பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதான லோகநாதன் என்ற நபர் ஆற்றில் மீன்பிடித்து தருவதாக சொல்லி சிறுமியை ஆற்றுப்பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சிறுமியை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. வலி தாங்காமல் சிறுமி கதறிய சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் சிறுமியை மீட்டனர். தகவல் அறிந்த பெற்றோர் சிறுமியை வருசநாடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சையில் உள்ளார். சம்பவம் குறித்து பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் வருசநாடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து லோகநாதனை கைது செய்தனர். அவர் இதற்கு முன் தனது மனைவியை கொலை செய்த குற்றத்தில் தண்டனை பெற்று சிறையில் இருந்ததாகவும் சமீபத்தில் வெளியே வந்தவர் எனவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.